இந்தியாவுடைய இரு பெரும் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணம் நமக்கு வாழ்க்கைனா என்ன அப்படின்றத ரொம்பவே சிறப்பா உணர்த்தியிருக்கு. ராமன் மூலம் ஒழுக்கத்தையும், சீதை மூலம் கற்பு நெறியையும், லக்ஷ்மணன் மூலம் பாசத்தையும், ஆஞ்சநேயர் மூலம் பக்தியையும், ராவணன் மூலம் வீரத்தையும் வன்மத்தையும்னு இப்படி ராமாயணத்துல வரும் ஒவ்வொரு பாத்திரமும் நமக்குள்ள இருக்கும் குணங்களை பிரதிபலிப்பாங்க. ராவணனுடைய பல சிறப்புகளை நம்ம அறிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. வாழும் வரைக்கும் ஒரு வீரனாகவும் மன்னனாகவும் வாழ்ந்த ராவணன் இறக்கும் தருணத்துல குருவா இருந்துட்டு இறந்தாரு. அப்படி அவர் குருவா இருந்தது ராமனின் தம்பி லக்ஷ்மணனுக்கு. அவரை ராவணன் கிட்ட அனுப்பி வச்சதே ராமர் தான். இந்த சம்பவத்தை நிறைய பேர் அறிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ராவணனை ஒரு கொடுங்கோலனாகவே சித்தரிச்சிருச்சு இந்த உலகம். ராவணன் செஞ்சது தப்பா இருந்தாலும் அதுக்கு அவருக்கு கிடைச்ச தண்டனை நியாயமா இருந்தாலும் அவருடைய திறமைகளை புறக்கணிக்க முடியாது. ஆயக்கலைகள் அனைத்தும் அறிந்த ராவணனின் ஆட்சி காலத்தில் இலங்கை சொர்க்கம் போல மின்னியது. இலங்கை மக்கள் எல்லோருமே அவருடைய ஆட்சியில ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. மக்களுடைய உணர்வுகளை மதிச்சு ஆட்சி செஞ்சவர் ராவணன். ராவணன் மிகச்சிறந்த சிவபக்தர். அது மட்டும் இல்லாம மிகச்சிறந்த ஜோதிடர். அதனாலதான் தனக்கும் தம் மகன் மேகநாதனுக்கும் எல்லா கிரகங்களும் ஒரே கட்டத்துல இருக்கும்படி ராவணனால செய்ய முடிஞ்சது. கட்டிடக்கலையில ராவணனை விட சிறந்தவர் யாருமே கிடையாது. அதனாலதான் சிவனுக்கும் பார்வதிக்கும் கற்பனைக்கும் எட்டாத வடிவுல ஒரு மாளிகை வடிவமைச்சு பரிசா கொடுத்தாரு. ஆனா அதையே சிவபெருமான் கிட்ட வரமா கேட்டது தனிக்கதை. இப்படி எல்லா திறமையும் இருந்தும் ராவணன் வீழ்ந்ததன் காரணம் தன் மீது இருந்த கர்வமும் மாற்றான் மனைவி மேலிருந்த மோகமும் தான். இதுவும் ராவணன் நமக்கு உணர்த்தும் பாடம்தான். ரொம்பவே உக்கிரமா நடந்த ராமாயண போர்ல ரெண்டு பக்கமும் எண்ணற்ற இழப்புகள் ஏற்பட்டுச்சு. அதுல ராவணனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு தன் மகன் மேகநாதனின் இழப்பும் சகோதரன் கும்பகர்ணனின் இழப்பும் தான். அவர்கள் ரெண்டு பேர் மீதும் அளவற்ற பாசம் வச்சிருந்தாரு ராவணன். எல்லோருமே இறந்ததுக்கு அப்புறம் தானே போர்க்களம் போய் போரிடத் தொடங்கினாரு ராவணன். போர்க்களத்துக்கு போன ராவணன் ராமபிரான் கூட உக்கிரமா போர் புரிய ஆரம்பிச்சாரு. ஆனா எதிர்ல இருந்தது நாராயணன் ஆயிற்றே, அவ்வளவு எளிதில சாய்த்து விட இயலுமா? ராவணனும் சாதாரண மனிதன் அல்லவாயிற்றே. ரெண்டு பேருடைய போரும் மூவுலகையும் நடுங்க செய்தது. கடைசியில ராவணனுடைய சகோதரன் விபீஷ்ணன் அவருடைய மரண ரகசியத்தை கூறியிருந்ததுனால ராமன் ராவணனை வீழ்த்தினாரு.
ராவணன் தாக்கப்பட்டு மரணத்திற்கு போராடிக்கிட்டு இருந்தப்போ ராமன் தன் சகோதரன் லட்சுமணனை அழைத்து ராவணன் கிட்ட போய் சில வாழ்க்கை உபதேசங்களை கத்துக்கிட்டு வரும்படி பணிந்தாரு. ஏன்னா ராவணனின் மகிமை மற்ற அனைவரை காட்டிலும் ராமபிரானுக்கு நல்லா தெரியும். லட்சுமணனுக்கு ராவணன் கிட்ட உபதேசம் பெற விருப்பம் இல்ல அப்படின்னாலும் ராமரின் சொல்லை தட்ட இயலாம ராவணனின் தலைக்கு பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் காத்திருந்தாரு. இறக்கும் போதும் ராவணன் அரசன் தானே, அதனால ராவணன் எதுவுமே பேசாம இருந்தாரு. நேரம் கடக்க லக்ஷ்மணன் அங்கிருந்து நகர்ந்துடுறாரு. ராமர் கிட்ட வந்து ராவணன் பேசாம அமைதியா இருந்ததை சொல்றாரு லக்ஷ்மணன். அதுக்கு ராமர், நாம ஒருத்தர்கிட்ட பாடம் கற்க போகும் போது எப்பொழுதும் அவங்களுடைய பாதம் இருக்கும் புறம் தான் நிற்கணும், தவிர தலை இருக்கும் பக்கம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதனால லக்ஷ்மணனை மறுபடியும் ராமனின் பாதத்துக்கு பக்கத்துல போய் பணிவோட உபதேசிக்கும்படி வினவுறாரு. ராவணன் இப்போ சொல்றாரு, லக்ஷ்மண குமாரரே, நான் சொல்லும் இந்த வாழ்க்கை ரகசியங்கள் உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்திற்கே உதவியா இருக்கும்னு அந்த ரகசியங்களை சொல்ல தொடங்குறாரு. முதல் ரகசியம், எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்ய காலம் தாழ்த்த கூடாது. அதே மாதிரி தப்பான செயல்களை எவ்வளவு தாமதமா செய்ய முடியுமோ அவ்வளவு தாமதமா செய்யணும். ராமரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு குடிலுக்கு வந்து சீதைய கவர்ந்து வந்ததாலதான் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. ஒருவேளை அந்த கெட்ட காரியத்தை நேரம் கடத்தி ராமர் குடிலுக்கு வந்த உடனே சீதையை கவர முயற்சி செஞ்சிருந்தா நிலை வேறு மாதிரி இருந்திருக்கும். ரெண்டாவது ரகசியம், உன் எதிரியை எப்பவுமே குறைவா மதிப்பிடாத. ராவணன் ஏன் இப்படி சொல்றாருன்னா, ராவணன் பிரம்மர் கிட்ட மரணம் இல்லாத வரம் வாங்கினப்போ மனிதர்கள் மற்றும் குரங்குகள் தவிர மத்த யாராலையும் தனக்கு மரணம் நேரக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருந்தாரு. ஏன்னா தன்னை வதைக்கும் தகுதியோ சக்தியோ மனிதர்களுக்கு இல்லைன்னு அவங்கள குறைவா மதிப்பிட்டதே தன்னுடைய அழிவுக்கு காரணம்னு சொல்றாரு. மூன்றாவது ரகசியம், உன்னுடைய எந்த ஒரு ரகசியத்தையும் எப்பவும் யார்கிட்டையும் சொல்லாத. தன்னுடைய மரண ரகசியத்தை தன்னுடைய சகோதரன் விபீஷ்ணன் கிட்ட பகிர்ந்து கொண்டதுதான் தன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம். அதனால ஒருபோதும் உங்க ரகசியங்களை மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லி லட்சுமணனை ஆசிர்வதிச்சுட்டு உயிர் விடுறாரு ராவணன். வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.